மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயது முதிர்ந்தோர்களுக்கு பயன்படும் வகையில் இந்த தானியங்கி சுத்தம் செய்யும் கழிவறை உருவாக்கப்பட்டுள்ளது. தானியங்கி கழிவறை சுத்தம் செய்யும் இயந்திரம் வந்து மனிதர்களோட மனிதர்களோட கழிப்பறையை சுத்தம் செய்யும் வேலையும் நேரத்தையும் குறைக்கிறது. மனித தலையீடுகள் இல்லாமல் இது வந்து செயல்படுது. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சுகா கழிவறை கழிப்பறையை வந்து சுகாதாரம் சுகாதாரமான முறையில் சுத்திகரிப்பு செய்கிறதை உறுதி செய்கிறது.
குறைவான நீரை பயன்படுத்தி திறமையாகவும் சுத்தம் செய்கிறது. பொது இடங்களில் உள்ள கழிப்பறையை சுத்த சுகாதாரமாகவும் வைத்துக்கொள்ள இது உதவுகிறது.
ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் மூ மூணு ரொட்டேஷன் நமக்கு இருக்கும். ஒன்று வந்து லெஃப்ட் ரைட் ரொட்டேஷன். அதாவது ஒரு மோ இப்போ நான் அந்த பட்டனை வந்து மேலேயோ இல்லை கீழேயோ நான் அமுக்குனேன் அப்படின்னா மொத்தம் ரெண்டு இது ப்ராசஸும் நடக்கும். ஒன்று வந்து ரைட்டில் போகிறதுக்கு, இன்னொன்று லெஃப்ட்டில் போகிறதுக்கு. லெஃப்ட்டில் போய் நின்று இது வந்து லெஃப்ட்டு ரைட்டு இந்த பட்டன் மட்டும். ரெண்டாவது பட்டன் வந்து அப் டவுன். அப் டவுன் எது ஆகும் அப்படின்னா இந்த ப்ரெஷ் வந்து அப் டவுன் ஆகும், Up and down.
Okay.
அப்புறம் ரொட்டேஷன். ரொட்டேஷன் எதுக்கு இருக்குது அப்படின்னா ப்ரெஷ்ஷை வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு கிளாக் வைஸ்லேயும் anti clock wise
Okay. Okay.
clockwise and anti clockwise. இதில் வந்து உங்களுக்கு மார்க்கிங்கில் போட்டிருப்பாங்க லெஃப்ட் ரைட் எது அப்படின்றது, அப் டவுன் அண்ட் ரொட்டேஷன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம கரெக்டான இடத்துல நம்ம லெஃப்ட் ரைட் வச்சு ப்ரெஷ்ஷை வந்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் ரொட்டேஷன் கொடுக்கணும்.
Okay. ம். ஓ ஓகே.
இதுதான் வந்து பாத்ரூம் க்ளீனிங். கிளாக் வைஸ்லேயும் ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் வச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ப்ரெஷ்ஷை வந்து அப் பண்ணணும்.
ம்.
அப் பண்ணிவிட்டு ரைட் கொண்டு வந்தீங்கன்னா முடிஞ்சுது.
ஓகே.